நான் அறுபது வருட பாரம்பரியமிக்க மயில்மார்க் கம்பெனியின் நிறுவனத்தின் உரிமையாளர்கள் பொன்முருகன் பாலசுப்ரமணியம் செந்தில்குமார் இப்போது சினிமத்தில் பார்த்திங்கன்னா ஒரு வைரல் போலியான ஒரு வைரல் வாட்ஸ்அப்பில் எங்களை பற்றி ஒரு முகம் தெரியாத நபர் வந்து வதந்தியை பரப்பிகிட்டுருக்காங்க அது சம்பந்தமாக நம்ம கோவை காவல் கமிஷனர் அவர்கிட்ட ஒரு மனு கொடுக்கறதுக்காக இன்றைக்கு வந்துருக்கோம் இது மக்களுக்குள்ள ஒரு அச்சத்தை உருவாக்குற மாதிரி இந்த ஒரு தவறான ஒரு செய்தியை பரவிட்டுருக்காங்க முகம் தெரியாத நபர் அதை வந்து மக்கள் நம்பிடக்கூடாது அதுக்கான ஆதாரங்கள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் இப்போ கமிஷனர்கிட்ட கொடுத்துருக்கோம் அதுக்கான தக்க நடவடிக்கை எடுக்கும் சொல்லியிருக்கோம் அவரும் உறுதி அளித்திருக்கோம் அவரும் எங்கள்கிட்ட இதை பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க விசாரிக்கிறதுக்கு இன்றைக்கி முடிவு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க என்ன மாதிரி வைரனா அதாவது ஒரு விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய பூச்சிக்கொல்லி பூச்சிக்கொல்லி மருந்தை வந்து வயலில் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க அந்த மருந்தை வந்து தயாரிக்கிற உணவுப் பொருளை கலப்படம் செய்கிறோம்னு சொல்லி ஆதாரமே இல்லாமல் ஒரு போலியான வதந்தியை பரப்பி மக்கள் மனசில் ஒரு பயத்தை இருக்காங்க அதுக்கான ஆதாரங்களை வந்து நாங்கள் ஆல்ரெடி வந்து உணவு பாதுகாப்பு துறையில் எல்லாமே வந்து பரிசோதனை பண்ணி எல்லா பேட்சும் ஒவ்வொரு பேட்சும் அங்கே வந்து டெஸ்ட் பண்ணி பர்டிகுலராக நான் சாப்பிடுவேன் டெய்லி டெய்லி நான் சாப்பிட்டுருக்கேன் அதுக்கு ரெக்கார்டு வீடியோ ரெக்கார்டு எல்லாமே வச்சுருக்கேன் நீங்களாவது வந்து வீட்டில் வந்து எல்லா தாளிச்சு அதெல்லாம் இதெல்லாம் செய்வாங்க நாங்கள் வந்து அப்படி கிடையாது ராவாக எடுத்து சாப்பிட்டு இதை டெஸ்ட் இருக்கோம் ஆனால் ஆதாரமே இல்லாமல் எங் எங்களோட நிறுவனத்தின் மேலே இவ்வளோ பெரிய ஒரு பொய்யான ஒரு தகவலை இன்றைக்கி இது வைரலாக பரவிட்டுருக்கு ஒரு நெகட்டிவ் நியூஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பரவிட்டுருக்கு மக்கள் வந்து நெகட்டிவ் நியூஸ்னால் உடனே வந்து இது பண்ணுறாங்க இல்லையா மக்களை வந்து அச்சப்படு அச்சப்படுத்தக்கூடாது ஏன்னா அறுபது வருட பாரம்பரியத்தை வந்து

எங்களோட கம்பெனியை பொறுத்தவரைக்கும் ரொம்ப பாரம்பரியமானது. ஆமாம் போட கட்டாயம் கட்டாயமா தானே இது மறுபடியும் மறுபடி பரப்பப்பட்டிருக்க அந்த பரப்பப்பட்ட நபர் மேலே கட்டாயமாக ஒரு மான போயிட்டு இருக்கு. அது ரிட்ட வந்து फेब्रुवारी ஃபர்ஸ்ட் வீக் வருது.

எந்தவித குற்ற நடவடிக்கையும் கிடையாது எந்த ஒரு இதுவும் கிடையாது அது வந்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு எல்லா கமிஷனர் மிஸ்டர் லால் வரைக்கும் எங்களுடைய தரத்தை பற்றி நன்கு அறிந்தவர் விளக்கத்தை வந்து ஆமாம் கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்கேன் ஆமாம் தினமலையில் கொடுத்துருக்கேன் எல்லா நிலையில் கொடுத்துருக்கோம் எல்லா பாரம்பரிய உணவு இல்லையா நாங்கள் கோவை கொங்கு மக்களோட பாரம்பரிய உணவு முக்கியமான உணவும் கூட பேர் என் பேர் பொன்முருகன் ஒவ்வொரு சமயமும் நாங்கள் வந்து ஒவ்வொரு நேரமும் அந்த குவாலிட்டியை வந்து எவ்ரி ஒன் ஹவருக்கு வைக்க செக் பண்ணி ஒரு பச்சை குழந்தையை பார்க்குற மாதிரி பார்த்து நாங்கள் தயாரிச்சிட்ருக்கோம் 好的。